அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு பாலசந்தர் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. பிளஸ் குறியீடு பாவங்கள் எப்படி இயங்கும், சம்பவமோ தீர்மானிக்கின்ற பகுதியோ ஏதாகினும் கூடுதல் முக்கியத்துவம் பெறுகிறதா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது இந்த பிளஸ் குறியீடு அப்படிங்கிறது எதுக்கு நம்ம போடுறோம்னா, அந்த பிளானட் பக்கத்துல அந்த கிரகத்துடைய நட்சத்திரம் உபநட்சத்திரத்துல எந்த கிரகமும் இல்லை என்றால் அந்த கிரகம் தன்னுடைய வேலையை தானே செய்யும் அப்படிங்கிற மாதிரி. உதாரணத்துக்கு ஒவ்வொரு கிரகமும் அது எப்படி வேலை செய்யும்னா, தன்னுடைய வேலையை விட தான் எந்த நட்சத்திரம் உபநட்சத்திரத்தில் உள்ளதோ அதனுடைய வேலையை தான் ஒவ்வொரு கிரகமும் செஞ்சிட்டு வருது. ஓகேங்களா? அதாவது ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்தில் உள்ளதோ அதற்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கொள்கிறது அப்படின்றோம். அப்போ அந்த கிரகத்தோட வேலையை அந்த ஒரு அந்த அந்த நம்ம சொல்லக்கூடிய அந்த ஒரு அந்த கிரகத்தோட வேலையை யார் செய்வாங்கன்னா, அதனுடைய நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகம் தான் செய்யும். அதாவது சூரியன் என்ற கிரகம் எந்த நட்சத்திரம் எந்த நட்சத்திரத்தில் இருக்குதோ எந்த உபநட்சத்திரத்தில் இருக்குதோ அதை போல தன்னை மாற்றிக்கொள்கிறது. அப்ப சூரியனுடைய வேலையை யார் செய்வாங்க அப்படின்னா, சூரியனுடைய நட்சத்திரத்தில் யார் இருக்காங்களோ அவங்க செய்வாங்க. சூரியனுடைய உபநட்சத்திரத்தில் யார் இருக்காங்களோ அவங்க செய்வாங்க. இதுதான் வந்து நம்ம சார ஜோதிடத்தோட ஒரு ரூல். இப்போ சூரியனுடைய நட்சத்திரத்துல யாருமே இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சூரியன் தன்னுடைய வேலையை செய்தாக வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு உண்டாக்குறார். அதாவது ஒரு கிரகம் தன்னுடைய நட்சத்திரம் எதுவோ உபநட்சத்திரம் எதுவோ அது போல தன்னை மாத்திக்கிறார். ஒன்று ஃபர்ஸ்ட். அப்படி மாறும்போது தான் வைத்திருக்கிற பாவம் எதுவோ அந்த பாவத்துக்கு சாதகமா நட்சத்திரமும் உபநட்சத்திரமும் இருந்தா தன்னுடைய பாவத்தோட தன்னுடைய பாவத்தையும் வளர்த்து கொண்டு தான் நின்ற நட்சத்திர உபநட்சத்திரத்துடைய வேலையும் அது செய்வார். இப்போ ஒரு கிரகம் அது நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரமும் இந்த கிரகம் கையில வச்சுங்கிற பாவம் எதுக்கோ அதற்கு எதிர்மறையா இருந்தா, இப்ப ரெண்டாவது வீட்டு உபநட்சத்திரம் சூரியன் வச்சுக்கோங்க, அது நின்ற நட்சத்திரம் சனி, உபநட்சத்திரம் குரு, இது வந்து ஐந்து ஒன்பது அப்படின்னு தொடர்பு கொள்ளும் போது என்ன ஆகுதுன்னா, இந்த சூரியன் என்பது ரெண்டாவது வீட்டு வேலையை செய்யாம ஐந்து ஒன்பதாவது பாவத்துடைய வேலையை தான் செய்வாரு. ரெண்டாவது வீட்டு வேலையை கடுமையாக பாதிப்பார், ரெண்டாவது வீட்டை சீரழிச்சிருவாரு அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ இதே சூரியனுடைய நட்சத்திரத்துல யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க ரெண்டாவது பாவத்துடைய வேலையை செய்வாங்க. சூரியனுடைய உபநட்சத்திரத்துல யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க ரெண்டாவது பாவத்துடைய வேலையை செய்வாங்க. இப்போ சூரியனுடைய நட்சத்திரத்திலேயோ சூரியனுடைய உபநட்சத்திரத்திலேயோ எந்த கிரகமும் இல்லை என்றால் அப்ப என்ன ஆகுனா, இந்த சூரியன் இதே ஐந்து ஒன்பதுன்னு தொடர்பு கொண்டிருந்தாலும் கூட நட்சத்திரம் வழியாகவும் உபநட்சத்திரம் வழியாகவும் ஐந்து ஒன்பதாவது பாவத்தோட வேலையையும் செய்யும், ரெண்டாவது பாவத்தோட வேலையும் செய்யும். இங்க எப்படி இது ஆக்டிவேட் ஆகுதுன்னா, பணத்தையும் இந்த சூரியன் தருவாரு, செலவழிக்கிற அமைப்பையும் அந்த சூரியன் தருவார். ரெண்டு வேலையை தரும். அதனால அதனால வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சூரிய தசை வந்து பொருளாதார ரீதியாக கடுமையான வீழ்ச்சி அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா என்ன அப்படின்னா, இந்த ரெண்டாவது பாவத்தை எடுத்து நடத்தக்கூடிய ஆற்றல் இந்த கிரகங்களுக்கு இருக்காது, வேற எந்த கிரகங்களுக்கும் இல்லை. அப்படிங்கிறதால இது வந்து ஒரு ஒரு பாதகமான அமைப்பு தான். ஆனா அதே நேரத்துல சூரியன் வந்து சூரியனுடைய நட்சத்திரத்துல யாரும் இல்லாம சூரியன் தான் என்ற நட்சத்திர உபநட்சத்திரம் வழியாக ரெண்டாவது வீட்டுக்கு அது சாதகமாக இருந்தால், அதாவது நாலு பத்து அப்படின்ற பாவத்தை அது தொடர்பு கொண்டிருந்தால் அப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு பாதிப்பு இல்லை. இப்போ எப்படி இருந்தாலும் கூட ஒரு நல்ல கிரகத்தோடைய நட்சத்திரம் உபநட்சத்திரத்துல நிறைய கிரகங்கள் இருப்பது தான் சிறப்பு. ஒரு கெட்ட கிரகத்தோடைய நட்சத்திரம் உபநட்சத்திரத்துல நிறைய கிரகம் இல்லாம இருப்பது சிறப்பு. அதனால ஒரு யோக ஜாதகம் அப்படின்னா என்னன்னா, ரெண்டு நாலு ஆறு பத்து அப்படிங்கிற பாவ பாவத்துக்கு சப்ளாடா என்ன பிளானட் இருக்கோ அதனுடைய நட்சத்திரத்துல நிறைய கிரகம் இருந்தாதான் அது யோக ஜாதகம். அதே மாதிரி எட்டுக்கும் பன்னெண்டுக்கும் சப்ளாடா வரக்கூடிய பிளானட் எதுவோ அதனுடைய சாரத்துல நிறைய கிரகம் இல்லாம பிளஸ் குறி வாங்கியிருந்தா சிறப்பு. அதே மாதிரி நாலு எட்டு பன்னெண்டுக்கு ஸ்டார் லாடா ஒரே பிளானட் தான் மேக்சிமம் வரும். சவுத் இந்தியாவில் பிறக்கிற நிறைய பேருக்கு எல்லாருக்குமே நாலு எட்டு பன்னெண்டுக்கு நட்சத்திரமா நாலு எட்டு பன்னெண்டாம் பாவமணிக்கு நட்சத்திரமா வரக்கூடிய பிளானட் வந்து ஒரே கிரகமாக தான் இருக்கும். கெட்ட பாவங்களுக்கு நிறைய பிளானட் சப்ளாடா வராம, அதாவது அதனுடைய நட்சத்திர உபநட்சத்திரத்துல நிறைய பிளானட் இல்லாம, நல்ல பாவங்களோட ரெண்டு நாலு ஆறு பத்து மூணு ஏழு பதினொன்று இந்த பாவங்களுக்கு நிறைய பிளானட் நட்சத்திரமாகவும் நிறைய பிளானட் உபநட்சத்திரமாகவும் வருதுன்னா அது யோக ஜாதகம். ஏன்னா நல்ல பாவங்களை திரும்பி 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 ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். அந்த வகையில் அதுக்கு தான் இங்கே இந்த ப்ளஸ் குறியீடு அப்படி அப்படிங்கிற ஒரு முக்கியத்துவம் சார். அதனால வந்து நாம் இங்கே வந்து இந்த ப்ளஸ் குறியீடு என்பது என்ன அப்படின்னா, இங்கே வந்து அது வந்து கெட்ட பாவத்துக்கு எட்டாவது வீட்டுக்கு எட்டாவது வீட்டுக்கு சப்ளாடா யாரோ அல்லது எட்டாவது வீட்டுக்கு நாலு எட்டு பன்னெண்டுக்கு சப்ளாடா ஸ்டார் லாடா யார் இருக்காங்களோ அதனுடைய நட்சத்திரத்திலையும் உபநட்சத்திரத்திலையும் நிறைய கிரகம் இல்லாமல் ப்ளஸ் அப்படின்னு ஒரு சிம்பிள் இருந்தால் அந்த பாவங்கள் வந்து வேலையே செய்யாது. அது மட்டும் இல்லாமல் அது நின்ற நட்சத்திரமும் உபநட்சத்திரமும் இன்னும் கெட்டு போயிருந்தா பெரிய அளவுக்கு வெறியமாக வேலை செய்ய முடியாது. அதுவும் இல்லாமல் எட்டு பன்னெண்டுடைய ஸ்டார் சப்பில் நிறைய பிளானட் இருக்குன்னா திரும்ப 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 அவங்களுக்கு பிரச்சனைகள் நிறைய வரும். அதனால இந்த ப்ளஸ் குறி என்பது கெட்ட பாவத்துக்கு வந்தால் நல்லது, நல்ல பாவத்துக்கு வரக்கூடாது.